பேரறிஞர் பெருந்தகை தென்னாட்டு காந்தி இந்நாட்டு பெருநாடா என்று மக்களால் போற்றப்பட்ட தம்பிவா படையற்பவா என்று தம்பிகளை அழைத்து இயக்கம் தொடங்கி இயக்கத்தை நடத்திய பேரறிஞர் பெருங்க அண்ணாவருடைய நூற்றி பதினாறு பிறந்தநாளித்தாவை கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிழங்கு இன்னைக்கு மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு கழக நிர்வாகிகள்லாம் வந்து மாலை அணிவித்து பேரங்க பிறந்த அண்ணா அவர்களுக்கு அவருடைய இந்த அவருடைய வாழ்க்கையை போட்டுகின்ற வகையில் அவருடைய என்னுடைய இயக்கமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே அண்ணா அவர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இயக்கம் அவருக்கு இன்றைக்கு வணக்கத்தை செலுத்தியிருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உலகத்தில் எந்த தலைவனுமே தான் ஏற்றுக்கொண்ட தலைவனுடைய பெயரையும் அவருடைய திருவரத்தையும் திருவுருவத்தையும் இன்றைக்கு எந்த இயக்கத்திலும் கழக கொடியிலும் கட்சியிலும் கொண்டு வந்தது கிடையாது அது மாதிரி செஞ்சவர் எங்கள் கழக நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சித் தலைவர் மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்காவிட்டால் இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார்கள் சாமானியர்கள் ஏழை எளிய மக்கள் மூட்டை தூக்குவரும் கைவண்டி எழுப்புவரும் ரிக்ஷா ஓட்டுவரும் கூட மக்கள் பிரதிநியாக வந்து மக்கள் பணியாற்றலாம் சட்டமன்ற நாடாளுமன்ற மந்திரியாக ஏன் முதலமைச்சராக கூட வரலாம் என்பதை உருவாக்கி கொடுத்த பெருமகன் நான் தான் தந்த நம்முடைய பேரறிஞர் பிறந்த அண்ணா அவர்கள் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு முழு உரிமையும் முழு தகுதியும் உடைய ஒரே இயக்கம் அண்ணா திராவிட கழகம் இன்றைக்கு புரட்சி தலைவர் புரட்சித் தலைவர்களுக்கும் வரை புரட்சி தலைவர் கொண்டாடினார் தலைவர் தொண்டாடி கொண்டாட வைத்தார் இன்றைக்கு புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் புரட்சித் தலைவர் வழியிலே புரட்சி தலைவர் அண்ணாவுடைய புகழை பாராப்பு என்ற வகையில் பேர நம்முடைய தலைவர் என்ன நடவடிக்கை எடுத்தாரோ அதே வழியில் நடவடிக்கை எடுத்தார் அதே மாதிரி இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பேரங்க பிறந்த அவர்களுக்கு இன்றைக்கு கழகத்தின் நிறுவனத் தலைவருடைய வழியில் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் கழகத்தை சார்பாக இன்றைக்கு பேரங்க பிறந்த அவர்களுக்கு இன்றைக்கு இந்த விழாவை எடுத்திருக்கோம் என்பது பெருமை கூடியாது சந்தேகப்படுது கோயம்புத்தூரில் வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் வந்து ஒரு மண்டிகிட்ட வீடியோலாம் பாஜக பொறுத்து ஒரு இஸ்யூ நடந்திருக்கு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எங்கள் பொதுச்செயலராக செயலரை அது சொல்லிட்டார் கண்டிக்கத்தக்கது அப்படின்ட்டு சொல்லிட்டாரு இது மாதிரி ஒரு இது வந்து தமிழகத்தில் இதுவரைக்கும் நடந்தது கிடையாது இது மாதிரி ஒரு சம்பவங்கள் இதிலேருந்தே தெரிஞ்சிக்கலாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது என்ன ஆட்சிக்கு வருவாங்க நாடாளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்க தமிழரு தமிழருடைய பெருமையும் தமிழருடைய கலாச்சாரத்தையும் பெருமையாக சொன்னார் நம்முடைய பிரதமர் நான் இன்றைக்கு இது போன்ற விரும்பத்தகாத சம்பவம் நடந்திருக்கு அது எங்களுடைய புரட்சித் தமிழர் எடப்பாடியார் சொல்லிவிட்டார் எனவே அதில் ஒரு கருத்து இந்த அதிமுக வந்து பாஜக மாதிரி தெரியுது ஏங்க நீங்கள் நாங்கள் வந்து எதுக்குங்க கூட்டணி வைக்கணும் நாங்கள் தாங்க பெரிய கட்சி நீங்கள் என்ன தேவையில்லாத பேசுகிறீங்க இந்த ஊடகங்கள் தான் மற்ற கட்சியில் வளர்த்து வர்றீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றது ஒரு மாபெரும் இயக்கம் இது கடல் போன்ற இயக்கங்க இது மகா சமுத்திரம் இந்த சமுத்திரத்தில் யார் வேணாலும் இணைந்து கொள்ளலாம் ஒரே கட்டுப்பாடு திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுடைய எதிரி அந்த இயக்கத்தை தவிர வேறு யார் வேணாலும் ஏற்றுக்கிறோம் ஆனால் இன்றைக்கி பிஜேபியினுடைய மதவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை எங்கள் அம்மா வழியில் இன்றைக்கி புரட்சி தமிழ் எடப்பாடியார் முடிவெடுத்து இன்றைக்கி வந்திருக்கிறார் எனவே அந்த வழியில் கழகம் வழி நடத்தி கொண்டிருக்கு தேவையில்லாமல் அவங்க சேருவாங்களா இவங்க இவங்களை இவங்களும் நாங்க நாங்கள் கூட்டணி வைக்கின்ற அளவே இல்லைங்க எங்கள் கட்சியில் கடல் போல மக்கள் இருக்கா கழக தொண்டர்கள் இருக்காரு உயிரை கொடுத்து பணியாற்றக்கூடிய செயல் வீரர்கள் இருக்கார் அம்மா புரட்சி தலைவர் அவருடைய தொண்டர்கள் இருக்கிறார் இன்றைக்கி புரட்சி தமிழருக்கு நிறைய இளைஞர்கள் சேர்ந்திருக்காரு எனவே இந்த இயக்கம் தான் அடுத்து ஆள போகிறது தமிழகத்தில் இரண்டு இயக்கங்கள் தான் ஆள முடியும் திராவிட இயக்கங்கள் தான் ஒன்று திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த பொறுத்தளவுக்கு முறை ஆட்சிக்கு வந்து மறுமுறை வந்ததாக வரலாறு இல்லை கலைஞர் காலத்திலே அதுதான் கலைஞர் வர்ற அஷ்டவதானி அவருக்கு எல்லாமே தெரியும் பேச்சாற்றல் எழுத்தாற்றல் எல்லாம் தெரிந்தவர் அவர்னாலேயே முடியல இன்னைக்கு நம்ம ஸ்டாலினுடைய ஆட்சி மக்கள் இப்போவே ரெண்டாண்டுகளில் வெறுத்துட்டாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போதை மாநிலமாக மாறிவிட்டது மது ஒழிப்பு மாநாடு கூட நடத்துகிறாங்க ஒரு கட்சியில் மது ஒழிப்பு மாநாடு மட்டும் இல்லை போதை ஒழிப்பு மாநாடும் நடத்தணும் தமிழகத்தில் போதை இருக்கக்கூடாது நம்முடைய அடுத்த சமுதாயம் வருங்கால இளைஞர்கள் வருங்கால இளம் பெண்கள் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய நான் நம்முடைய நம்முடைய தலைமை நம்முடைய தலைவர்கள் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வாரிசுகள் இன்றைக்கு கண் முன்னாலே இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாதிக்கப்படுறாங்க போதைக்கு அடிமையாக இருக்காங்க இதை தடுக்க வேண்டுமானால் ஒரே வழி திமுக வச்சு அப்புறப்படுத்தணும் திமுக விரட்டி அடிக்கணும் இன்றைக்கி காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை காவல்துறை ஏசியே அடிக்கிறாங்க டிஎஸ்பி அடிக்கிறாங்க ஏன் யாரும் அந்த காவல்துறையே இன்றைக்கி பயந்து போயிருக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரவுடிகள்லாம் காவல்துறையை பார்த்தா பயப்படுவாங்க இப்போ ரவுடிகள் வந்து காவல்துறை காவல்துறை வந்து ரவுடிகளுக்கு பயப்படுற மாதிரி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கு காரணம் அவங்க நிர்வாகிகள் அதில் பெரும் மாதிரியாக தீவிரவாதியாக இருக்கும் அதிகாரத்திலும் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுமா ஏங்க இவர் வந்து தேவையில்லாத பேசுறீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் கட்சி எங்கள் ஆட்சியை பிடிக்கும் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி ஆளுகிறான் கூட்டணி என்ற பேச்சே கிடையாது கூட்டணி ஆட்சி என்பதே கிடையாது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தமிழக மக்கள் விரும்ப மாட்டாங்க முதல்ல அதை நினைஞ்சுக்குங்க மற்ற மாநிலங்கள்லாம் என்ன நடக்கிறது தெரியும் மகாராஷ்டிரில் என்ன நடக்குது மற்ற ஆந்திரா மற்ற மாநிலங்கள்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியும் தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவர்கள் இன்னும் திமுகவாக அதிமுகன்னு தான் இந்த மாநில தேர்தல் நடக்கும் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்ற தேர்தல் திமுகவா அதிமுக ஸ்டாலினா எடப்பாடியாரா தாலின காட்டிலும் பன்மடங்கு இன்னைக்கு பன்முகம் கொண்ட எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் சிறந்த நிர்வாகி ஏழை எளிய மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கிறார் விவசாயினுடைய பிரதிநிதியாக இருக்கிறார் மாணவர் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார் அவர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு இன்றைக்கே மக்கள் முடிவெடுத்திருக்காங்க நீங்கள் இதில் போய் அது செய்வீங்க இது செய்வீங்களா என்ற பேச்சே கிடையாது ஆனால் முதல்வர் வெளிநாடு பயணம் போயிட்டு வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா முதலீடு கொண்டு வந்திருக்கேங்கிறாரு பதினோராயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சொல்றாரு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இவர் இத்தனை வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு இது எல்லாம் எத்தனை ஏழாவது முறையாக ஆறாவது முறையாக நல்லா சுற்றி பார்க்குற அப்பா நல்லா என்ஜாய் பண்ணுற எந்த முதலமைச்சரும் தமிழகத்திலிருந்து போன முதலமைச்சர்கள் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி அவ்வளோ அற்புதமாக அந்த அங்கே போய் அனுபவிச்சு யாரும் கிடையாது போனாங்களா இவங்க அந்த வேலையை முடிச்சுன்னு தான் வருவாங்க எடப்பாடியார் போனார் அப்படி தான் யார் போனாலும் அப்படி தான் எங்கள் புரட்சி தலைவர் தலைவர் போயிருக்காரு அண்ணா போயிருக்காரு இவங்கெல்லாம் போயிருக்காங்க போனங்க கலைஞர் கூட போயிருக்கார் அதனால் இந்த மாதிரிலாம் போனதே கிடையாது அப்பா நீ என்னமோ நினைக்கிறீங்க இவர் போய் அதை முதலீடு ஈர்க்க போனாரா அந்த நாட்டில் போய் அனுபவிக்க போனாரான்னு தெரியல முதலமைச்சராக இருக்கும்போது அனுபவிச்சிடணும்னு நினச்சிட்டார் நம்ம முதலமைச்சர் அவர் குடும்பம்னு நினச்சிட்டாங்க அதுக்கு தமிழ்நாட்டுடைய மக்கள் ஏழை மக்களுடைய வரியை இன்னைக்கு பயன்படுத்தியிருக்காங்க முல்லை பெரியார் பிரச்சனை தண்டிக்கத்தக்கது இது மாதிரி ஒரு இயக்கம் காங்கிரஸ் இயக்கம் தான் அது நடத்ததாக சொல்கிறாங்க காங்கிரஸ் இயக்கம் நடத்தினா இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு ஒருத்தர் கூட ஓட்டு போட மாட்டாங்க தென் மாவட்ட மக்களுக்கு நீர் ஆதாரத்தை தரக்கூடிய முக்கியமான அணை இதை முல்லைப்பெரிய அணை சட்ட போராட்டம் நடத்தி அம்மா உச்ச நீதி அரசருடைய அனுமதி பெற்று படிப்படியாக முதல்ல நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி ஏற்றுக்கங்க இந்த பேபி அணை கட்டின உடனே நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக ஏற்றிக்கொள்ளலாம்னு சொல்லி சட்ட போராட்டம் நடத்தி முடித்தது அவங்க கொடுத்த அந்த இதை கூட அரசு அந்த உச்ச நீதிமன்றத்துடைய இதை கூட நடவடிக்கையாக எடுக்காது தான் ரெண்டாயிரத்தி ஆறிலருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை ஆட்சியில் இருந்த திமுக அன்றைக்கி இருந்த கலைஞர் இந்த கலைஞர் தான் அன்னைக்கு திமுக காங்கிரஸோட கூட்டணி ஐக்கிய கூட்டணியில் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்ததன் அடிப்படையில் அன்னைக்கு அச்சுதானந்த சொல்லும்போது மாற்று அணை வரும்போது அம்மா குவித்து எழுந்தார்கள் மூன்று இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க போராட்டம் நடத்தினாங்க மதுரைக்கு வரக்கூடாதுன்னு பத்தொம்பது மிரட்டல் கடிதங்கள் விடப்பட்டது நாங்கள் வந்து மனித குண்டாக மாறுவோம் நீ இந்த ஊரை விட்டு போக முடியாது மதுரை விட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க உயிரை துச்சமென நான் மதித்து வந்தேன்னு அம்மாவே இங்கே வந்து பேச வந்தாங்க மக்க கடலில் நீந்து வந்தாங்க ரெண்டரை மணி நேரம் அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு அம்மா வந்து பேசும்போது என்ன சொன்னாங்க நான் மீண்டும் ஆட்சிக்கு வருவேன் ஆட்சிக்கு மீண்டும் ஆட்சிக்கு வருவேன் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி காட்டுவேன் முதல் கட்டமாக நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்தி காட்டுவேன்னு சொன்னவரை அம்மா எனவே இது யாரும் கொடுத்து யார் மத்திய அரசில்லை இதுவும் கிடையாது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாத திமுகவை விரட்டி அடிக்கணும்னு சொன்னாங்க விரட்டி அடித்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தப்பட்டது ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்தப்பட்டது இன்றைக்கி திமுக ஆட்சியில் ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் அது இன்றைக்கி குறைக்கப்பட்டிருக்கு நூற்றி நாற்பத்தோரு அடியாக ஆக கையாளாக இது ஒரு முதலமைச்சர் தமிழகத்தில் இருக்கார் தென் மாவட்ட மக்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் சரியாக தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரும்போது அவருடைய பதிலை கொடுப்பார்கள் குறிப்பாக இன்றைக்கி வெள்ளையருக்கு இருந்த நல்ல குணங்கூட அந்த இயற்கை குணம் கூட அந்த இயற்கை சிந்தனை ஏழைகளுக்கு உதவணும் ஐந்து மாவட்டம் விவசாயிகளுக்கு மக்களுக்கும் உதவணுன்ற அந்த எண்ண எண்ணம் கூட இல்லாத ஒருவர் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் அதுதான் வருத்தமாக இருக்கிறது மிகப்பெரிய வருத்தம் அவர் சொந்த வீடையும் சொந்த மனைவியுடைய நகையும் விற்று இந்த ந நம்முடைய பெண்ணை குறி கட்டினார்கள் அதுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லைன்ற நிலை வரும்போது இன்றைக்கி கொதித்து எழுந்திருக்கணும் எழுற பிள்ளை திமுக எனவே அண்ணா திமுக எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாரி இருக்கு வரை நிச்சயம் அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் வழியில் தென் மாவட்ட மக்களுடைய காவலனாக அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறார் நாங்கள் பயப்பட தேவையில்லை இல்லை தென் மாவட்ட மக்கள் பயப்பட தேவையில்லை என்று இது அவருடைய விருப்பங்க அவர் சொல்கிறார் இப்போ கா இதே ஸ்டாலின் போய் கேளுங்க ஏங்க நீங்கள் இதுக்கெல்லாம் வார்த்தை சொல்ல மாட்டீங்க மற்றதுக்கெல்லாம் வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க இது அவருடைய அவங்கவுங்க விருப்பம் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லலை அது மக்கள் பார்த்துக்கொண்டு